அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்துடைய நேரம் இந்த நான்கு துஆக்களையும் நாம் ஓதுவோம். இந்த நான்கு துஆக்களையும் நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குகின்றான், கவலைகளை நீக்குகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய அந்த நிலைமையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். செல்வ செழிப்போடு அல்லாஹ் நிம்மதியாக வாழ வைப்பான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த நான்கு துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானுக்கு இறங்கி வரக்கூடிய நேரம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம். அல்லாஹ் மனிதர்களை பார்த்து கேட்கின்றான், என்னை அழைக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? என்னிடம் உதவி தேடக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? என்னிடம் ஆரோக்கியத்தை தே- தேடக்கூடியவர்கள் யாரும் இல்லையா என்று அல்லாஹ் கீழ்வானுக்கு வந்து கேட்பதாக அல்லாஹ் என்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம் நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை பூர்த்தி செய்து தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நான்கு துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது நாம் யக்கீனோடு ஹலாசோடு கேட்போம். அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நாம் ஓரிரு தடவை துஆக்களை கேட்டுவிட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்டேன், என்னுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாகவில்லை என்று கூறுவதை விட தொடர்ச்சியாக நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் வரை நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். நிச்சயமாக அவனே நமக்கு உதவி செய்யக்கூடியவன். அவனை தவிர வேறு யாராலும் நமக்கு உதவி செய்ய முடியாது. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், நான் ஒருவனுக்கு கொடுக்க நாடினால் அதனை தடுக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை, நான் ஒருவருக்கு தடுத்தால் அதனை கொடுக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். மிகவும் இரக்கமான ரப்பு, அவனிடம் கையேந்தினால் நிச்சயமாக அவன் நமக்கு உதவி செய்வான். நாம் பார்க்க இருக்கின்ற முதலாவது முதலாவது துஆ என்னவென்றால் இஸ்திக்ஃபார். நாம் எந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார் செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குகின்றான். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய ரிஸ்கை அவன் நமக்கு வழங்குகின்றான். அதே போன்று நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சினைகளாக அல்லாஹ் நீக்குகின்றான், சோதனைகளை நீக்குகின்றான், மறைமுகமான உதவிகளை அல்லாஹ் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றான். நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுவோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹ் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுவோம். இரண்டாவது துஆ, இதுவும் ஒரு இஸ்திக்ஃபார், இதுவும் ஒரு பாவ மன்னிப்பு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்று வரக்கூடிய இந்த துஆ இதுவும் மிக முக்கியமான ஒரு துஆ. நாம் ரமலானினுடைய காலத்தில் அதே போன்று லைலத்துல் கத்ருடைய இரவிலே நாம் இந்த துஆவை ஓதி இருப்போம். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடிய மிகச்சிறந்த துஆக்களில் ஒரு துஆவாக இந்த துஆவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இது போன்ற ஏராளமான இஸ்திக்ஃபார்கள் இருக்கின்றது. இந்த இஸ்திக்ஃபார்களை அதிகமாக ஓதுவோம். இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்கி தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூன்றாவது துஆ சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அதீம், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அதீம். மிகவும் சிறந்த வார்த்தை, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தை. அல்லாஹுவை துதிக்கக்கூடிய, அல்லாஹுவை புகழக்கூடிய, அல்லாஹினுடைய வல்லமைகளை கூறக்கூடிய மிகவும் சிறந்த வார்த்தை. இதனை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இந்த திக்ருகளை ஓதுகின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். மிகவும் சிறந்த ஒரு வார்த்தை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீம். அதிகமாக ஓதுவோம். நாம் அதிகமாக ஓத ஓத அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவான். நம்முடைய ஈமானை அல்லாஹ் அதிகரிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான்காவது துஆ நான்காவது துஆ மிக முக்கியமான ஒரு துஆ. லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று வரக்கூடிய இந்த துஆ இதுவும் மிக முக்கியமான ஒரு துஆ. இதனை இந்த நான்கு துஆக்களையும் நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குவான். முதலாவது துஆ அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹ் என்ற இந்த துஆ. இரண்டாவது துஆ அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. மூன்றாவது துஆ சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அதீம் என்ற இந்த துஆ. நான்காவது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த நான்கு துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆக்களை ஓதி நாம் அல்லாஹ்வுடன் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிப்பான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி தருவான்.